இந்த கேஜிஎஃப் படம் இருக்குல்ல மக்களே, அந்த கேஜிஎஃப் படத்துல ஆரம்பத்துல அந்த தங்க சுரங்கம் வந்து திறக்கப்படும். அந்த தங்க சுரங்கம் திறக்கக்குள்ளதான் அந்த படத்தோட கதாநாயகன் ராக்கி அவருடைய பிறப்பு வந்து இருக்கும். அப்ப ரெண்டையும் காமிக்கக்குள்ள அந்த பிஜிஎம் வரைக்குள்ள வேற மாதிரி இருக்கும். ஸோ நேத்து வந்து சில விடயங்களை பார்க்கக்குள்ள எனக்கு அப்படிதான் இருந்துச்சு. ஒன்று, மக்கள் செல்வன் அவர்கள் முத்துக்குமரன் அவர்களுக்கு கொடுத்த ஒரு குழு ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிறந்த நாள் கொண்டாட்டம் இருக்குல்ல, அந்த பிறந்த நாள் கொண்டாட்டத்தினால யாருக்கு லாபம் யாருக்கு நட்டம், அதே நேரத்தில் முத்துக்குமரனுக்கு மக்கள் வந்து பண்ண ஒரு சம்பவம். இந்த விடயங்கள் என்ன அப்படின்னு சொல்லிக்குள்ள உங்களுக்கு வந்து ஒரு சொல்லி முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் அது எந்த சீசனாக இருந்தாலும், முக்கியமாக நம்ம தமிழ் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் சீசன் ஃபோவாக இருக்கட்டும், பிக் பாஸ் சீசன் ஃபைவாக இருக்கட்டும், பிக் பாஸ் சீசன் சிக்ஸாக இருக்கட்டும், இதுலெல்லாம் சில விடயங்கள் நடந்திருக்கும். அதாவது இந்த ஐம்பதாவது நாள்ல இருந்து எழுபதாவது நாளுக்குள்ள ஏதாவது ஒரு ரீதியில ஒரு குழு வந்து கொடுத்துருப்பாங்க. அது பிக் பாஸ் வந்து கொடுத்துருப்பாரு, இல்லை அப்படின்னா அந்த ஹோஸ்ட் வந்து கொடுத்துருப்பாரு. ஸோ ராஜுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு ஒன்பதாவது வீக்கில் வந்து கமல்ஹாசன் நடத்தின இதில் வந்து அந்த மேடையில் ஏற தயாராகுங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது குழு சொல்லியிருப்பாரு. அதே போல் ஆரியவர்களுக்கு அறுபத்தி அறுபத்தி மூன்றாவது நாளில் இன்னும் நடந்திருக்கும். நேற்று வந்து முத்துக்குமரன் அவர்களுக்கு மக்கள் செல்வன் அவர்கள் சட்டை நல்லா இருக்கு, வெற்றி மாலையை நீங்களே போட்டுக்கொள்ளுங்க அப்படின்ற மாதிரி சொன்னது, அது நீங்க தான் வின்னர் அப்படின்ற மாதிரி கொடுத்த குழு அப்படி என்பது அது அது வந்து சொன்ன விதம் வந்து அது அதுதான் ரீசன், சரிங்களா? அது நீங்க வந்து அந்த ஜனவரி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ஃபினாலேல தெரியும், சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் ஃபினாலே. ஏன்னா நூற்றி மூட்டி நூற்றி மூணாவது நாள் ஃபினாலே. அதில் வந்து விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் ஏன் இதை சொன்னார் அப்படி என்பது அப்போ வந்து தெரியும். அடுத்தது இன்னொரு முக்கியமான விடயம், இந்த பிறந்த நாள் நடந்துச்சுல்ல, அருணுக்கு பிறந்த நாள், அதன் மூலம் அருணுக்கு என்ன லாபம்? பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் உள்ளுக்குள்ளே இருக்கிற போட்டியாளர்களும் சரி, உள்ளுக்குள்ளே இருக்க அந்த ஷோவை நடத்துகிற ஹோஸ்ட்டும் சரி, பிக் பாஸுமே சரி, ஒருத்தரை ராசா ராசா செல்லா சாப்பிடு ராசா, என்ன ராசா ஐயா நீங்க பெரியாளியா அப்படின்னு சொன்னா மக்கள் மத்தியில அந்த போட்டியாளருக்கு வெறுப்பும் எதிர்ப்பும் தான் வரும், இருக்கிற சப்போர்ட் கூட போயிடும். ஆனா ஒரு நபரை டார்கெட் பண்ணா, இல்ல அவரை பேச விடாம பண்ணா, அவருக்கு கொடுக்க வேண்டிய விடயங்களை கொடுக்காம இருந்தா மக்கள் மத்தியில வெறுத்த வெறுக்கப்பட்டவருக்கு கூட விருப்பு வரும், சப்போர்ட் அதிகரிக்கும். இதுதான் பிக் பாஸோட பேசிக் இது மக்களே, சரிங்களா? ஸோ இங்க பிக் பாஸ் ஷோவை பொறுத்த வரைக்கும் முடிவெடுக்கிறது சிஇஓ மக்கள் தான். அது இந்த கடைசி அஞ்சு ஆறு ஏழு எட்டு அந்த இடத்துல இருக்க இருக்கிறவங்களுக்கு வேணும்னா பிக் பாஸ் இஷ்டப்படி செய்யலாம். ஆனா முதலாவது ஒருத்தர் இருக்காங்க, ரெண்டாவது இருக்காங்க, மூணாவது இருக்காங்க, அவங்க மத்தியில மக்களுக்கு ஒரு சப்போர்ட் இருக்கு. ஈவன் அவங்களுக்கு பிக் பாஸுக்குள்ள ஒரு துரோகம் நடக்குது, பிக் பாஸும் வந்து அவங்கள கண்டுக்கிறாங்கல்ல, ஹோஸ்ட்டும் வந்து கொடுக்க வேண்டிய சில விடயங்களை கொடுக்கல, கேட்க வேண்டிய சில விடயங்களை கேட்கல அப்படின்னா மக்களுக்கு வந்து இன்னும் சப்போர்ட் அதிகரிக்கும். ஸோ பிக் பாஸ் என்ன பண்ண பிக் பாஸ் என்ன பண்றாரு அப்படின்னா அது வந்து மறைமுகமாக அவங்களுக்கான சப்போர்ட்டை ஏற்றுறாரு. ஏன்னா பிக் பாஸ்ன்றது அவ்வளோ பெரிய ஷோ. அப்போ அந்த ஸ்டேஜில் நிற்கிறதுக்கு இந்த பிக் பாஸ் டைட்டில் வின்னர் அப்படின்னு ஒரு டைட்டிலை கொடுக்கறதுக்கு சும்மா ரவுடித்தனம் பண்றவங்களுக்கோ, மண்டையில சரக்கு இல்லாத டப்பா மண்டைக்கு பதிலாக டப்பா வச்சிருக்கிறவங்களுக்கோ, ஆ இல்லை பொய்யின் உருவமாக இருக்கிறவங்களோ கொடுக்க மாட்டாங்க. அந்த டைட்டில் யாருக்கு கொடுக்குறாங்கன்னா அந்த டைட்டில் ஒருத்தர் கையில போகுதுன்னா அந்த டைட்டிலுக்கும் அந்த டிவிக்கும் அந்த ஷோவை நடத்தின அந்த பிராண்டுக்கும் யாரு பெருமை சேர்த்தாங்களோ பெருமைக்குரிய நபர்களுக்கோ அவங்களுக்கு தான் கொடுக்கப்படும். இதுதான் பிக் பாஸோட பேசிக் இது மக்களே, சரிங்களா? அவங்க அந்த ஷோ மூலம் பெருமையை தான் எதிர்பார்ப்பாங்களே தவிர எருமையை எதிர்பார்க்க மாட்டாங்க. அதனால நேற்று நடந்தது ஃபுல்லா நமக்கு பாசிட்டிவ் தான். முத்துக்குமரன் ரசிகர்களுக்கு இது வேற லெவல்ல ஒரு பாசிட்டிவ் தான், சரிங்களா? அதான் நான் நேற்று ரிவ்யூலே சொல்லியிருப்பேன். இன்னொரு முக்கியமான விடயம், அருண் அவ்வளவு குளிப்பாட்டி கொண்டாடினாங்கல்ல பிறந்த நாள், அதனால என்ன கிடைச்சிது? அவரை பிடிச்சவங்க கூட சீ என்று வெறுத்தாங்க. ஸோ இதுதான் நமக்கு வேணும். மக்கள் செல்வன் கரெக்டாக தான் பண்ணியிருக்காரு. அடுத்தது வந்து என்ன அப்படின்னா, முத்துக்குமரன் அவர்களுடைய பிறந்த நாள்னு அவருடைய மே இருபத்தொன்பது தான் அவருடைய பிறந்த நாள் அப்படின்னு இப்போ தகவல் வருது. ஆனால் நெட்டில் வந்து நவம்பர் முப்பதுன்னு போட்டிருந்துச்சு. அப்போ பல நம்ம உறவுகள் வந்து முத்துவோட பிறந்த நாளை கொண்டாடி இருக்காங்க. முக்கியமாக கனடாவில் இருக்கிற சில சகோதரிகள் இன்று வந்து ஈவினிங் வந்து அதாவது வெள்ளி நேத்தே வந்து புக் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து இந்த ஆசிரமங்கள் இருக்கு. இப்போ சில வீட்டில், இப்போ நம்ம நாட்டில் வீட்டில் இருக்கிறவங்கள நம்ம கவனிப்போம். அங்கே வந்து அப்படி கவனிப்பவர்களுக்கே காசை கொடுத்து விட்டா அவங்க வச்சு கவனிப்பாங்க. அங்கே இருக்கிற ஹோம்ல முத்துக்குமரன் பிறந்த நாளுக்காக சில சகோதரிகள் வந்து உணவுகள் வந்து வழங்கியிருக்க வழங்கியிருக்காங்க. மதிய உணவும் இரவு உணவும். இதுதான் உண்மையான பிறந்த நாள் கொண்டாட்டம், சரிங்களா? நம்ம பிறந்த நாளை நம்ம கொண்டாடக்கூடாது, இன்னொருத்தவங்க கொண்டாடணும். அது முத்துக்கு கிடைச்சது முத்துவின் பெருமை, அதாவது முத்துவின் குணத்துக்கு மக்கள் கொடுக்கிற பிறந்த நாள் பரிசு. அதாவது மே இருபத்தொன்பதா இருக்கட்டும், ஆனா ஒரு தகவல் வந்துச்சுல்ல, அது உண்மையா இல்லையான்னு தெரிய முதல் மக்கள் கொண்டாடுறாங்கல்ல, இதாண்டா ஒருத்தருடைய பிறந்த நாளுக்கு கிடைச்ச மிகப்பெரிய பரிசு. மக்களே, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.